காவேரி விஜய் இருவரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் காவேரி வீட்டில் விஜயை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து விஜயோட தாத்தா பாட்டி வீட்டுக்கு வராங்க. இருவருமே காவேரியை வீட்டுக்கு அழைத்து செல்வதாக சொல்லுதாங்க. உடனே சாரதா சம்மதம் சொல்லுதாங்க. விஜய் வந்து தாத்தா கிட்ட தாத்தா கிட்டையும் பா பாட்டிக்கிட்டையும் தனியாக கூட்டிகிட்டு போய், நான் இங்கேயே இருக்கேன், நான் அங்கே வரலை அப்படின்னு சொல்லுதாங்க. இதை கேட்ட தாத்தாவும் பாட்டியும் இருவரும் அதிர்ச்சியான நிலையில இருக்காங்க. சொல்லுதாரு, காவேரி அங்கே வந்தாலும் வீட்டை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பா. அதோடு நான் கொஞ்ச நாளைக்கு இவங்களோட இருக்கலாம்னு நான் நினைக்கேன். இதை கேட்ட தாத்தாவும் பாட்டி இருவருமே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாரதா விஜய்க்காக பார்த்து பார்த்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது கங்கா வந்து குமரனுக்கு பிடிச்ச சாப்பாட்டை செய்ய சொல்ல சாரதா வந்து அப்புறமா செய்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதோடு வீட்டு வேலைகள் எல்லாம் குமரனை செய்ய சொல்லுதாங்க. இதெல்லாம் பார்த்த கங்காவிற்கு கடுப்பாயிருது. அதற்கு பின் கங்காவும் குமரனும் இருவருமே தங்களுடைய கடைக்கு போகிறாங்க. அப்போது மல்லிகை சாமானை வாங்க குமரனை சொல்லுதாங்க. உடனே கங்கா வந்து தடுத்து நிறுத்தி அவங்களே வாங்கி கொள்ளட்டும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லுதாங்க. இதெல்லாம் குமரனுக்கு புரியவே இல்லை. இன்னொரு பக்கம் விஜய் வந்து வேலைக்கு கம்பெனிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது காவேரி, நீங்கள் உங்களுடைய கம்பெனியை பார்க்காம நீங்கள் எதுக்கு வேற வேலைக்கு தேடுதீங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. விஜய், இப்போதைக்கு வேண்டாம், நான் தனியாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கேன், அதெல்லாம் தாத்தா பாட்டி பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. காவேரியை சமாதானப்படுத்துதாங்க.